தாம் பக்கம் எல்லா தப்பையும் வச்சுக்கிட்டு நியாயமா பேசுறேன்னு பாராளுமன்றத்துல பேசி பயங்கரமா அசிங்கப்பட்டிருக்காங்க திமுக எம்பி கனிமொழி அவர்கள். மேடம், நீங்க எவ்வளவு வருஷமா எம்பியா இருக்கீங்க, உங்களுக்கு இது கூடவா தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரு கேள்வி மேல கேள்வி கேட்டு மேலும் மேலும் திமுக எம்பி கனிமொழி அவர்களை பயங்கரமா அவமானப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக பங்களாதேஷ்ல நடக்கிற பல அட்டூழியங்களை குறித்து நம்ம பேசியிருந்தோம். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் என்ன மாதிரியான அட்டகாசங்கள் அட்டூழியங்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத நேத்து ஒரு வீடியோல பார்த்திருந்தோம். இப்ப வரைக்கும் அத மாதிரியான கொடூரங்கள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. இன்னும் கொடூரமான பல விஷயங்கள் அங்க நடந்துட்டு தான் இருக்கு. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய சில ஊடக பொறுக்கிகள் பல கேவலமான காரியங்களை செஞ்சுட்டு வராங்க. அவனுங்களுக்கு நாம செருப்படி பதிலடியை கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட், தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பொருளாதாரத்துல பாடம் எடுத்திருக்காரு. ஒரு முதல்வரா இருக்கிறவரு என்ன வேலையை செய்யணும், என்ன வேலையை முதல்ல செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வாதியார் மாதிரி அண்ணாமலை அவர்கள் பாடம் எடுத்திருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
உதயநிதி ஸ்டாலின் சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
இல்ல புரியல, வலுத்திருக்கு தவிர இன்னும் பழுக்கலையா? அந்த ஊபி ஊடகவாதி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, துணை முதலமைச்சராக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆக்கப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாரு. இதுக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? வலுத்திருக்கே தவிர இன்னும் பழுக்கலன்னு சொல்றாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? இல்ல. இல்லைன்னா திமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? இல்ல. ஒருவேளை நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சரா ஆகுறதுல விருப்பம் இல்லையா? அதுவும் இல்ல. அப்புறம் எதுக்கு வலுத்திருக்கே தவிர இன்னும் பழுக்கலைன்னு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு? திமுக ஒன்னும் மற்ற கட்சிகள் மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. தலைமை குடும்பம் என்ன சொல்றாங்களோ அதன்படிதான் எல்லாருமே கேட்பாங்க. இன்பநிதி அவர்கள் ஆட்சி பண்றதை நாங்க எல்லாருமே பார்க்கணும்னு திமுக மேடைகள்ல திமுக மூத்த தலைவர்கள் பேசினது கூட நாம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது என்ன பிரச்சனையா இருக்கும்? ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் தெரியும்னா தயவு செய்து அதை கமெண்ட்ல சொல்லுங்க, அதை படிச்சு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரைட், இப்ப பாராளுமன்றத்துல நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் எப்படி அசிங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2023ல தூத்துக்குடியில பயங்கரமா மழை பெஞ்சது. அந்த மழையால பல வெள்ளங்களும் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்தால அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் பயங்கரமா நஷ்டம் அடைஞ்சாங்க. ஆனா அந்த விவசாயிகள் அந்த பயிர்களுக்குன்னு காப்பீடு ஒண்ணு பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆனா அந்த காப்பீடு தொகையானது இப்போ வரைக்கும் அந்த விவசாயிகளுக்கு வந்து சேரல, இன்னும் அந்த தொகையை அவங்களால வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை திமுக எம்பி கனிமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அமைச்சர் கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. திமுக எம்பி கனிமொழி அவர்களுடைய இந்த ஒரு குற்றச்சாட்டிற்கு பதில் சொல்ற வகையில பாஜக அமைச்சரான சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் எழுந்து பல தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காரு. சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோவானது இன்டர்நெட்ல செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அதை பார்த்த நிறைய பேரு, என்ன மேடம் நீங்க எவ்வளவு வருஷமா எம்பியா இருக்கீங்க, உங்களுக்கு இது கூடவா தெரியல அப்படிங்கிற மாதிரி பல பேரு கனிமொழி அவர்களை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் நீங்களும் பாருங்களேன்.
My constituency, Thoothukudi, during last December 2023, we had unprecedented floods, and many of the farmers have insured their crops, but even after 7 months, they have not got the claim, the money they to get from the insurance, and they're still waiting. Minister to reply about Thoothukudi farmers also.
अभी तक जो व्यवस्था है माननीय अध्यक्ष महोदय, राज्य सरकार से उपज डेटा प्राप्त होने के एक माह के भीतर दावे की गणना की जाती है। देखो, हम पॉलिसी बनाते हैं, उसको ठीक से इंप्लीमेंट करना राज्य सरकार का भी काम है, राज्य सरकार का काम। और उस दावे के भुगतान में अगर देर होती है तो अब एक प्रावधान में माननीय सदस्य जी को बताना चाहूंगा, हमने कर दिया है कि बीमा कंपनी अगर देर करेगी तो उस पे 12% की पेनाल्टी लगेगी जो सीधे किसान के खाते में डाली जाएगी। लेकिन देरी के कारण में अगर हम गए तो अधिकांश 90.98% कारण है राज्यों द्वारा प्रीमियम सब्सिडी में अपने हिस्से को देर से जारी करना। माननीय अध्यक्ष महोदय, मैं आपके माध्यम से राज्य सरकारों से निवेदन करना चाहूंगा, तमिलनाडु की राज्य सरकार से भी निवेदन करना चाहूंगा कि वो अपनी तरफ से प्रीमियम की सब्सिडी में अपना हिस्सा जारी करने में देर ना करे। 90% से ज्यादा देरी इसलिए होती है।
அதாவது கொள்கைகளை நாங்க உருவாக்குவோம், அந்த கொள்கைகளை நாங்க கொண்டு வருவோம், ஆனா அத மக்களுக்கு உருப்படியா கொண்டு போய் சேர்க்கிற வேலையானது மாநில அரசனுடையது. குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த காப்பீட்டு தொகையை அந்த காப்பீட்டு நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி அவங்க லேட் பண்ணிட்டாங்கன்னா அந்த தொகை கூட 12% பெனால்டி அமௌண்ட்டை சேர்த்து நேரடியாக அந்த விவசாயிகளுடைய அக்கௌண்ட்டுக்கே அவங்க அந்த காசை அனுப்பணும் அப்படிங்கிறது தான் ரூல். ஆனா இந்த பிரச்சனைக்கான காரணம் திமுக அரசு தான் அப்படிங்கிற மாதிரி பாஜக அமைச்சர் சொல்றாரு. அதாவது இந்த பிரீமியம் தொகைன்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அத இந்த மாநில அரசுகள் சரியான நேரத்துல கட்டுறது கிடையாது.
அவங்க லேட் பண்றாங்க. அதனாலதான் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய இந்த காப்பீட்டு தொகையானது ரொம்ப லேட்டா கிடைக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்கி சொல்றாரு. இப்பவாச்சும் இந்த திராவிட மாடல் அரசானது அவங்க செஞ்ச தப்ப சரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க தப்ப சரி பண்ண போறாங்களா, இல்லைன்னா தொடர்ந்து எப்பொழுதும் போல பாஜக மீதும் மத்திய அரசு மீதும் குற்றச்சாட்டுகள் வைக்க போறாங்களா, அவங்க மேலேயே பழி போட போறாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இடதுசாரிகள் மற்றும் இந்த அர்பன் நக்சல்ஸ் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இவனுங்க ஒரு சில அடிப்படைவாதிகள், இவங்களாம் எவ்வளவு ஆபத்தானவர்களா இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா பார்க்க போறோம். பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக எவ்வளவு கொடூரமான காரியங்கள் செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அங்க நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இந்தியால பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்தியால பல்வேறு இடங்கள்ல இருந்து அங்க நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக எல்லாருமே குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அடிப்படை இஸ்லாமியர்களுக்கு எதிராக இங்க நிறைய பேர் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் அங்க இருக்கக்கூடிய அடிப்படை இஸ்லாமியர்களை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு வராங்க. இந்தியால இருக்கக்கூடிய பல பேரு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பயங்கரமா திட்டுறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க. அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ஹலாலா கிட், இந்த முகமது ஜுபைர் இருக்கான் பாத்தீங்களா, அவனால தாங்கிக்க முடியல. பின்ன இருக்காதா, அந்த முகமது ஜுபைருடைய சொந்தக்காரங்களை இந்தியாவே காரி துப்பும் போது அவனால தாங்கிக்க முடியுமா? எரியதானே செய்யும். எப்படியாச்சும் பங்களாதேஷ் இஸ்லாமியர்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள், அங்களுடைய இஸ்லாமியர்கள் தான் அங்களுடைய இந்துக்களை பாதுகாக்கிறாங்க, இந்துக்களுடைய கோவில்களை பாதுகாக்கிறாங்க, இந்துக்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல கட்டு கதைகளை இந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் தொடர்ந்து உருட்டிட்டே இருக்கான். அந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் உருட்டுன உலகமகா உருட்டுல மூன்றே மூன்று ஸ்கிரீன்ஷாட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்க. A special announcement on a loudspeaker from inside the mosque in Bangladesh. Dear citizens, the Students Against Discrimination are requesting you during this period of unrest in the country, we all must maintain communal harmony. Communal harmony. We should protect Hindu minorities, protect their lives and their wealth from discriminates evil forces. It is your responsibility, our responsibility and everyone's responsibility. Let's all be vigilant. அப்படிங்கிற மாதிரி இந்த நபர் பேசுற ஒரு வீடியோவை போட்டு இந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் இப்படி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தான். இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில ட்வீட்ஸ் போட்டிருந்தான். அதை கீழே போறோம் பாருங்களேன். A lot of Indian right-wing accounts are spreading communal propaganda. Here are images of local Muslims stepping in to protect the temples in Bangladesh. More images of local Muslims safeguarding temple. இத மாதிரி, அதாவது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இந்துக்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறாங்க பாருங்க, இந்துக்களுடைய கோவில்களை பாதுகாக்கிறாங்க பாருங்க, இந்துக்களை பாதுகாக்கிறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த முகமது ஜுபைர் இவன் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இத மாதிரியான மரண முட்டுகளை கொடுத்துட்டே இருந்தான். அது எப்போ சொல்றீங்க? காலங்காத்தால 4 மணிக்கு, 4 மணில இருந்து இவன் இது மாதிரியான ட்வீட்ஸ போட்டுட்டே இருந்தான். அதாவது பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள், அவங்க இது மாதிரிலாம் பண்ணவே இல்லை, இந்துக்களை அவங்க தான் பாதுகாக்கிறாங்க, இந்துக்களுடைய சொத்துக்களை அவங்க தான் பாதுகாக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகள் இஸ்லாமியர்கள் மீது இது மாதிரியான வன்மத்தை தொடர்ந்து கக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு ப்ரொபகாண்டாவா எடுத்து அவங்க செயல்படுறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் யாரும் நம்பாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு சில இமேஜஸ் எல்லாம் போடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு இவன் இத மாதிரியான இமேஜஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தான். ஏன்டா தற்குறி, நீ சொல்றதை அப்படியே எல்லாரும் கண்ணை மூடிட்டு நம்பிடுவாங்களா? இந்த எச்சரிக்கான் பாத்தீங்களா, இவன் தொடர்ந்து இத மாதிரிதான் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். இவனை மாதிரி இங்க நிறைய பேர் இருக்கானுங்க. எவனோ ஒருத்தன் போடுற எலும்பு துண்டுக்கு வாலாட்டிக்கிட்டு இந்த நாட்டுல உட்கார்ந்துகிட்டு இவனுங்க இத மாதிரியான கட்டுக்கதைகளை அழுத்து விட்டுட்டு இருக்கானுங்க. அந்த எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற நாய்களுக்கு ஒரு சில விஷயங்கள் காட்டணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன் பாருங்க. இது பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் நியூஸ் பேப்பர், ஓகேங்களா? அதுலயே போட்டிருக்காங்க பாருங்க, Hindu houses businesses attacked in 27 districts, ஓகேங்களா? இது மட்டும் கிடையாது, இன்னொன்னு பாருங்க, scores of Hindu houses business temples attacked. இதுவும் பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல வரக்கூடிய செய்தி தான். இதுலயும் இத மாதிரியான விஷயங்கள் போட்டிருக்காங்க. பங்களாதேஷ்ல வரக்கூடிய செய்திகள், பங்களாதேஷ்ல கஷ்டப்படுற இந்துக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்லக்கூடிய செய்திகள், இது எல்லாமே பொய், இது எல்லாமே பொய். ஆனா இந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் இருக்கான் பாருங்க, இவன் சொல்றது மட்டும்தான் உண்மை, இவன் சொல்றது மட்டும்தான் உண்மை. அங்க இருக்கக்கூடிய மக்கள், இந்து மக்கள் யாரும் கஷ்டப்படவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களை பாதுகாக்கிறது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள். இத நாம எல்லாருமே நம்பணும். அப்புறம் பங்களாதேஷ்ல நடந்த இந்த ஒரு விஷயத்த கோட் பண்ணி ஒரு இஸ்லாமியர் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்களேன். The Prophet Muhammad SA said, never will succeed such a nation which makes a woman their ruler. <laughs> இப்படி ஒரு பதிவை ஒரு இஸ்லாமியர் போட்டிருக்காரு. இது எங்க வருது, எந்த இடத்துல இத மாதிரி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத காடுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடி, அந்த ஐடியில போட்டிருக்காரு பாருங்க. Sahih al Bukhari volume 9 book 88 Hadith number 219. இந்த இடத்துல, ஓகேங்களா, அந்த இடத்துல இத மாதிரியான விஷயத்த ப்ராஃபிட் முகமது அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஹமத் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவா போட்டிருக்காரு. நம்ம ஊரு பெரியார் மண்ணாச்சே, இங்க இருக்கக்கூடிய இந்த பெண்ணியம் பேசுறவங்க, பெண்ணிய சுதந்திரம் பேசுறவங்க, இவங்க யாராச்சும் இந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா தயவு செய்து அதுக்கான விளக்கத்தையோ இல்லைன்னா அதுக்கான மறுப்பையோ இல்லைன்னா அதுக்கான எதிர்ப்பு குரலையோ பதிவு செய்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த ஒரு பதிவை உங்களுக்கு காட்டுறதுக்கு நான் மறந்துட்டேன். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2016இல் Iftar for Muslims organised at ISKCON temple in Mayapur of West Bengal. அந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்காக இஃப்தார் விருந்தானது நடந்திருக்கு. இஸ்கான் கோவிலில் நடந்திருக்கு. ஓகேங்களா? இஸ்கான் கிருஷ்ணர் கோவிலில் நடந்திருக்கு 2016இல். ஆனால் 2024இல் அந்த இஸ்கான் கோவிலை அவங்க எரிச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து விக்கிரகங்களை போட்டு உடைச்சிருக்காங்க. அவங்களால எவ்வளோ அட்டகாசங்கள் செய்ய முடியுமோ அவ்வளோ அட்டகாசத்தை அந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அந்த கோவிலில் நடத்தியிருக்காங்க. இதிலிருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, ஹிந்துஸ் are the problem. இந்த ஐடியில் சொல்கிறாங்க. இவர் மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட பேர் இதுதான் சொல்கிறாங்க. உலகம் முழுவதும் இதுதான் நிலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க.
இப்போ இந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும். ஏண்டா காட்டுக்கரடி, அங்க இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஹிந்துக்களை பாதுகாக்கிறாங்க, ஹிந்து கோவில்களை பாதுகாக்கிறாங்க, இந்து சொத்துக்களை பாதுகாக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களை பாதுகாக்கிறதே அங்களுடைய இஸ்லாமியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி முரட்டுத்தனமா முட்டி போட்டு முட்டு கொடுக்குறிய, எவன் கிட்ட இருந்து ஹிந்துக்களையும் ஹிந்து கோவில்களையும் ஹிந்து சொத்துக்களையும் அவனுங்க பாதுகாக்கிறானுங்க, அதையும் கொஞ்சம் சொல்லு. உங்களுக்கு ஒரு இமேஜ் ஒண்ணு போடுற, அதை கொஞ்சம் பாருங்க. இதை பாத்தீங்கன்னா யூத அழிப்பு, இந்த ஜினோசைடுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த நாசி படையினர் யூத மக்களை நாங்க பாதுகாக்கிறோம் சொல்லிட்டு இது மாதிரி ஹியூமன் செயின் மாதிரி நின்னுக்கிட்டு இருந்தானுங்க. பட் அவனுங்க தான் அதுக்கப்புறமா அங்க இருந்த யூதர்களை கொலை பண்ணாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த விஷயத்திற்கு எதிர்ப்புகள் அதிகமா வரும்பொழுது உலகமே நம்மளை பார்த்து காரி துப்பிட போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இத மாதிரியான சில விஷயங்கள் இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாடகம், அப்பட்டமான நாடகம். அங்களுடைய ஹிந்து மக்களுக்கு எதை மாதிரியான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அவங்கள பாதுகாக்கிறதே இவங்க தான். இவங்க மேல யாரும் தப்பு சொல்லிடாதீங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல கூட இஸ்லாமியர்கள், இவர்கள் ரொம்ப நல்லவர்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹலாலா குழந்தை முகமது ஜுபைர் போன்ற ஆட்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க சொல்றத இவனுங்க வேணா நம்பலாம், அவனுங்க சர்க்கிள் இருக்கக்கூடியவங்க வேணா நம்பலாம், ஆனா மூளை இருக்கிறவ எவனும் நம்ப மாட்டான். இவனுங்கள மாதிரியான ஆட்களுக்கு இஸ்ரேல் மட்டும்தான் சரி. இஸ்ரேல்காரன் பண்றான் பாருங்க, அதெல்லாம் 100க்கு 100 சரி. நெக்ஸ்ட் டே நம்மளுடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாடம் எடுத்தாருன்னு சொன்னா பாத்தீங்களா, அதை தான் பார்க்க போறோம். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. முன்னெடுப்புகள் இல்லாமல் முன்னேற்றம் எப்படி சாத்தியம்? வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடி காரணமாக ஜவுளித்துறையில் நமது நாட்டுக்கு, குறிப்பாக நமது திருப்பூருக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளது. வங்கதேசம் ஜவுளித்துறையில் ஐரோப்பியா, அமெரிக்கா நாடுகளுக்கு பெருமளவில் ஏற்றுமதி செய்து வருகிறது. மாதம் சுமார் 3.5 முதல் 3.8 பில்லியன் டாலர் வரையிலான ஜவுளி ஏற்றுமதி வங்கதேச நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அங்கு தற்போது ஏற்பட்டுள்ள அரசியல் ஸ்திரமற்ற நிலை காரணமாக இந்த ஜவுளி ஏற்றுமதி இந்திய அளவில் ஜவுளித்துறையில் பெயர் பெற்ற நமது திருப்பூருக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். இந்திய அளவில் மொத்த ஜவுளி ஏற்றுமதியில் திருப்பூர் 50% அதிகமான பங்கை வகிக்கிறது. தற்போது இந்த கூடுதல் ஏற்றுமதி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் திருப்பூரின் ஜவுளி வர்த்தகம் மேலும் பல மடங்கு அதிகரிக்கும். வங்கதேசத்தின் மொத்த ஜவுளி ஏற்றுமதியில் குறைந்தது 10% ஏற்றுமதிக்கான வாய்ப்பு திருப்பூருக்கு கிடைக்கலாம் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். இதன் மூலம் சுமார் 300-400 மில்லியன் டாலர் வர்த்தகம் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இதன் மூலம் ஒட்டுமொத்த தமிழகத்தின் பொருளாதாரமும் வளர்ச்சியடைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தமிழக முதலமைச்சருக்கோ அமைச்சர்களுக்கோ இது குறித்த விழிப்புணர்வு இருக்கிறதா என்பது சந்தேகமே. வங்கதேசத்தில் இருந்து வெளியேற வாய்ப்பு இருக்கும் நிறுவனங்களையும் ஏற்றுமதி வாய்ப்புகளையும் தமிழகத்துக்கு கொண்டு வர ஏதேனும் முயற்சிகள் மேற்கொள்கிறார்களா? தமிழகத்திற்கு இந்த நிறுவனங்களை கொண்டு வர முன்னெடுப்புகள் எதுவும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா? இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் அமைச்சருடன் ஆலோசனை நடத்தினாரா என்பவை குறித்தும் எந்த தகவலும் இல்லை. மிக பெரும் தொழில் வாய்ப்புகள் தமிழகத்தின் கதவை தட்ட தயாராக இருக்கும் போது அவற்றை இருகரம் கொண்டு வரவேற்கும் வகையில் செயல்படாமல் முதலீட்டை ஈர்க்க வெளிநாடுகளுக்கு செல்ல போகிறோம் என்பதில் எந்த பயனும் இல்லை என்பதை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எப்போது புரிந்து கொள்வார்? உடனடியாக தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஜவுளித்துறையில் தமிழகத்துக்கு கிடைக்க உள்ள இந்த மாபெரும் தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும், திருப்பூர் பகுதிகளில் முழுவதையும் இந்த கூடுதல் ஜவுளி ஏற்றுமதி வாய்ப்புகளை முழுமையாக பெற்று அவற்றை நிறைவேற்ற தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும், ஜவுளித்துறை உற்பத்தியாளர்கள் கருத்துக்களையும் முழுமையாக கேட்டறிந்து மேற்கொள்ளவிருக்கும் நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் திமுகக்கு எப்படிங்க தெரியும்? இதை பத்திலாம் அவங்க என்னன்னு யோசிச்சிருப்பாங்க, என்னன்னு செய்ய போறாங்க? அங்க நடக்கூடிய கலவரம் இதுவா? இதுக்கு காரணம் யாரு? அதுல எந்த மதம் அதிகமா பாதிப்படையுது? எந்த மதத்தால அங்க பிரச்சனை வருது? இத மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடியவர்கள் அதிகமா பேசுவாங்களே தவிர நீங்க சொல்ற அந்த பொருளாதார ரீதியில இங்க இருக்கிறவங்க யாரும் யோசிச்சிருக்கவே மாட்டாங்க, யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. அதை பத்திலாம் அவங்களுக்கு கேரே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க என்னங்க திமுகவை பார்த்து இப்படி எல்லாம் கேள்வி கேக்குறீங்க? நம்ம ஊபிஸ்கள் சோசியல் மீடியால செயல்படுறதை பார்க்கும் போதே தெரிய வேணாமா திமுக எப்படி இருக்கும்னுட்டு? இங்களுடைய ஊபிஸ்கள் கண்டமேனுக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்காங்க. யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், யாருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விவஸ்தை கூட இல்லாம என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. அவங்க கிட்ட போயிட்டு இது மாதிரிலாம் நீங்க பேசுனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் அவங்களுக்கு புரியுமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விதான். பார்ப்போம் நம்முடைய அண்ணாமலர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்த நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி எடுத்துக்க போறாரு, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
இஸ்ரேல் ஹமாஸ் போரை இந்தியாவால் தான் நிறுத்த முடியும். இந்தியாவால் மட்டும் தான் இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும். டெல்லியில் உள்ள இந்தியாவுக்கான ஈரான் தூதர் இரஜ் இலாஹி நம்பிக்கை. எதுக்கு நிறுத்தணும்? எதுக்கு நிறுத்தணும்? இவங்களாம் போயிட்டு தேனி கூட்டுல கை வைப்பாங்களா, தேனி கூட்டை கலைச்சு விடுவாங்களா? அதுக்கப்புறம் அந்த தேனி வந்து கொத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துறதுக்கு இந்தியாவால மட்டும்தான் முடியும் அப்படி மாதிரி சொல்லுவாங்களா? இந்தியாலாம் இதுல தலையிடவே தலையிடாது. நீங்களாச்சும் இஸ்ரேலாச்சும் சும்மா இருந்தவங்கள போயிட்டு சொரிஞ்சு விட்டீங்கல்ல, அனுபவிங்க. அடுத்ததாக இதை பாருங்க. சேலம் மாவட்டம் எடப்பாடி காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு. சேலம் மாவட்டம் எடப்பாடி காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு. பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறிய பெட்ரோல் குண்டு. தடவியல் நிபுணர்கள், மாவட்ட காவல் உயர் அதிகாரிகள் ஆய்வு. சத்தம் கேட்டு வெளியே வந்த காவலர்கள் பார்த்தபோது மர்ம நபர்கள் தப்பியோட்டம். பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பி ஓடிய மர்ம நபர்கள் குறித்து தீவிர விசாரணை. காவல் நிலையத்திலேயே பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு. தொடர்ந்து எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்றதுதான். இப்போ அவங்களுடைய பாயிண்ட்டுக்கு வலு சேர்க்கிற விதத்துல போலீஸ் ஸ்டேஷன்லயே இப்போ இது மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இது குறித்து என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். கடைசியாக இந்த ஒரு செய்தியை பாருங்க. சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்தது தவறு. சவுக்கு சங்கரின் பேச்சுக்கு தண்டனை பெற்று தரலாம். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைத்தது தவறு. ஆங்கிலேயர் கால தடுப்பு காவல் சட்டத்தை தற்போது பயன்படுத்தினால் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் பேசினதெல்லாம் தப்பு தான். அவன் பேசின விஷயம் தப்பா இருந்ததுன்னா அந்த பேச்சுக்கு வேணா நீங்க தண்டனை கொடுத்துருக்கலாம். அதை விட்டு நீங்க குண்டாஸ் போட்டிருக்க கூடாது. குண்டாஸ் அப்படிங்கிறது இந்த ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்துல அவங்களுக்கு எதிராக பேசுறவங்க மீது அவங்க எடுத்த அடக்குமுறை. அதே விஷயத்த நீங்க பண்ணீங்கன்னா ஆங்கிலேயருடைய ஆட்சி கொண்டு வர மாதிரி ஆயிடும், கொஞ்சம் நீங்க யோசிங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உச்ச நீதிமன்ற இல்ல உயர் நீதிமன்ற சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இது குறித்து திமுக என்ன சொல்ல போகுது? ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. நம்முடைய ஊபிஸ்கள், சோசியல் மீடியால சுத்துற ஊபிஸ்கள் பாத்தீங்கன்னா வேற மாதிரியான உருட்டு கதைகள்லாம் உருட்டிட்டு இருக்க போறாங்க. வேற என்னத்தை இவங்க பண்ண போறாங்க? சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.